இன்றைய மழலை மனுஷன் நம்மோடு இணைகிறார் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பாரக்கல்லூர் பள்ளி குழந்தை எஸ் சசிதரன். வணக்கம் சசிதரன்.
வணக்கம் சார்.
சசிதரன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்க, நல்லாவும் பேசுகிறீங்க. என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
இரண்டாம் வகுப்பு சார்.
இரண்டாவப்பா. லீவெல்லாம் எப்படி போகுது இப்போ உங்களுக்கு?
லீவெல்லாம் ஜாலியாக போகுது சார்.
ஓ, ஜாலியாக போகுதா? என்ன பண்ணுறீங்க லீவில்?
லீவில் வேலை செய்வேன் சார்.
வேலை செய்கிறீங்களா? அப்படி என்ன வேலை செய்கிறீங்க நீங்கள்?
சார், கத்திரிக்காய் பெருக்குவேன் சார், பூ பெருக்குவேன், அப்புறம் காடு கொத்த சொன்னால் காடு கொத்துவேன்.
ஆ,
இது மாதிரி காட்டு வேலையெல்லாம் செய்வேங்க சார்.
ஓ, காட்டு வேலைன்னு செய்வீங்களா? ஐயோ, வெயிலில் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்களே. நீங்கள் எத்தனை ஏக்கரா நிலம் வச்சுருக்கீங்க நீங்கள்?
நிறையா வச்சுருக்கேன் சார்.
ஓ, நிறைய வச்சிங்களா? அதுக்கெல்லாம் தண்ணி இருக்குதா பாய்ச்சறதுக்கு?
Yes sir.
எப்படி, என்ன கிணறு வச்சுருக்கீங்களா?
Yes sir.
அரடே, கிணறுலாம் வச்சுருக்கீங்க. நீச்சல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
நோ சார், இப்போ தான் எங்கள் அப்பா கற்றுக்கிட்டுக்குது.
ஓ, கற்றுக் கொடுத்துட்டாங்க. இப்போ லீவில் வந்து வெயில் அடிக்கும், ஜாலியாக போய் கிணத்துல குதித்து நீச்சல் கற்றுக்குறீங்க.
ம்.
எப்படி இருக்குது கிணத்துல குதிக்கும் போது?
கிணத்துல குதிக்கும் போது ஜாலியாக குளு குளுன்னு இருக்கு சார்.
ஓ, ஜாலியாக குளுக்குன்னு இருக்கா?
Yes sir.
எப்படி, எதை வச்சு நீங்கள் வந்து புரோடையை வச்சு கட்டிட்டு குதிப்பீங்களா?
இல்லை சார், டின் கட்டிட்டு குத்துவேன் சார்.
ஓ, டின்னு கட்டிட்டு குடிப்பீங்களா? அப்படியே மிதப்பீங்களா நீங்கள்?
எஸ் சார், மேலேருந்து குதிக்கும் போது உள்ள கொஞ்சம் முழுங்கிட்டு மேலே டின்னு மிதக்கிட்டு வந்துருவோங்க சார்.
ஆ, ஓ, மேலே வந்துடுவீங்களா?
Yes sir.
சரி, அப்பா முன்னாடியே பண்ணுவீங்க இதெல்லாம்.
Yes sir.
சரி சரி, ஆமாம், அப்பா முன்னாடி தான் பண்ணணும். சரி, நல்லா நீச்சல் அடிங்க சசிதரன். சரி, அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் சுப்பிரமணி சார்.
அம்மா பேர்?
அம்மா பேர் சுதா சார்.
ம் ம் சரி, என்ன பண்ணுறாரு சுப்பிரமணிய அப்பா?
சுப்பிரமணி அப்பா வேலை செய்வார் சார்.
வேலை செய்கிறார். என்ன வேலை செய்கிறாரு?
சார், காட்டு வேலை சார்.
ஓ, காட்டு வேலை செய்கிறார். விவசாயி இல்லை? ஆமாம், காட்டு பார்த்துக்கிறாரு. சரி, ஆடு மாடு கோழிலாம் வச்சுருக்கீங்களா நீங்கள்?
கோழி இல்லை சார், மாடு வச்சுக்கிறோம், ஆடு வச்சுக்கிறோம்.
ஓ, மாடு வச்சுருக்கீங்க, ஆடு வச்சுருக்கீங்க. சரி சரி, நீங்கள் உங்களை பார்த்தோன்னே என்ன சொல்லுதுங்க ஆடு மாடெல்லாம்?
மாமான்னு கத்து சார்.
ஓ, மாமான்னு கத்துதா? என்னை விட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படின்னு ஃபீல் பண்ணுதா?
எஸ், ஆமாம் சார்.
சரி சரி சரி, பரவாயில்ல விடுங்க. சரி, என்ன சொல்ல போகிறீங்க நீங்கள்?
சார், பாரதியார் கவிதை சொல்.
சரி, சொல்லுங்கள் சத்தமாக.
ஆயிரம் கவலைகள் மனதில் இருந்தாலும் அதை மறக்க வைக்கும் ஒரே மருந்து குழந்தைகள் சிரிப்பு மட்டுமே.
ஓ, அப்படியா?
Yes sir.
அழகாக சொல்லிட்டீங்களே. சார், அடுத்து ஏதோ பாட்டு தெரியும் சொன்னீங்களா, அந்த பாட்டையும் சொல்லுங்கள்.
பார்க்க பார்க்க அழகுதான், பளபளக்கும் இறகுதான், நேற்று கண்ணே எடுத்தது நேர்த்தியான இறகினை, எந்த பறவை போட்டதோ எங்கு தேடி அலைதோ, சொந்தக்கார பறவையே வந்து கேட்டால் தருகிறேன், சொந்தக்கார பறவையே வந்து கேட்டால் தருகிறேன், ஏழு வண்ணம் காட்டிலும் இந்த நல்ல இறகினை கீழே போட்ட பறவையே வந்து கேட்டால் தருகிறேன். கீழே போட்ட பறவையே வந்து கேட்டால் தருகிறேன்.
அடடே, அழகா பாட்டு பாட்டீங்க. யார் சொல்லிக் கொடுத்தா பாட்டு?
சார், எங்கள் மிஸ்ஸு சார்.
சரி, இந்த லீவுக்கெல்லாம் எங்கே போயிருக்கீங்க டூரு?
டூரு தஞ்சாவூர், அப்புறம் அரண்மனை.
ஓ, அரண்மனை இதெல்லாம் பார்த்தீங்களா?
Yes sir.
அரண்மனைக்குள்ள என்ன இருக்குது?
அரண்மனைக்குள்ள அந்த காலத்து காசெல்லாம் இருக்குது சார். அந்த காலத்து தங்க சாமானெல்லாம் இருக்குது சார்.
ஓ, அதெல்லாம் இருக்கா? அடுத்து எங்கே போகலான்னு முடிவில் இருக்கீங்க?
அடுத்ததும் டூர் சார்.
அடுத்ததும் டூர் தானா?
Yes sir.
சரிங்க, பக்கத்தில் மேட்டூர்னா போயிருக்கீங்களா நீங்கள்?
No sir.
ஏன் போனதில்ல மேட்டூர்?
மேட்டூர் எங்கள் அப்பாட்ட சொல்லி சொல்லி பார்த்துட்டேன் சார். மேட்டூர் இந்த டூர் வரும்போது போகலான்னு சொல்லு சார்.
ஓ, போகலன்னு குடிச்சா நீங்களும் சொல்லி சொல்லி பார்த்துட்டீங்க. அப்பாப்பா என்னை மேட்டூர் கூட்டிகிட்டு போ, மேட்டூர் கூட்டிகிட்டு போன்னு. அப்பா தான் கூப்பிட்டு போகல.
Yes sir.
சரி, பரவாயில்லைங்க, இனிமேட்டு அப்பா கூப்பிட்டு போயிடுவார். சரி சசிதரன், சின்ன குழந்தையா இருக்கீங்கல்ல, நாளைக்கு படித்து ஒரு பெரிய பையனானதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணா ஆசைப்படுறீங்க?
சார், போலீஸ் ஆகணும் சார்.
ஏம்மா போலீஸ் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
சார், தப்பு செய்கிறவங்க கைதி எல்லாம் அரெஸ்ட் பண்ணணும் சார்.
சரிங்க சசிதரன், நீங்கள் படித்து ஒரு பெரிய பையனானதுக்கப்புறம் ஒரு சிறந்த காவல்துறை அதிகாரியாக மாற தருமபுரி பண்பலை 102.5 உங்களை மனமாற வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார்.
இனிய நேயர்களே, இன்றைய மழலை மகிழ்ச்சி சிறப்பித்தார் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பாரக்கல்லூர் பள்ளி குழந்தை எஸ் சசிதரன்.